அன்னை தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாராளுமன்ற தேர்தலை பாகிஸ்தானை கொண்டும் சட்டமன்ற தேர்தலை சாதியை கொண்டும் அணுகின்ற கட்சிகளுக்கு மத்தியில் வாழுகின்ற பூமிக்காக அரசியல் செய்ய வந்திருக்கிறோம் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். ஏன் வேண்டும் பாஜகவும் காங்கிரசும்? என்ன செய்து விட்டார்கள்? பாரதிய ஜனதா முரண்படுகிற எந்த இடத்தில் காங்கிரஸ் உறுதியாக நின்றிருக்கிறது? ஈழத்தமிழர் வெளியுறவு கொள்கையில் பாஜகவின் நிலைப்பாடும் காங்கிரசின் நிலைப்பாடும் ஒன்றாக இருக்கையில் எதற்காக நமக்கு இந்த பாஜக காங்கிரஸ்? அவர்களோடு கூட்டணியில் இருக்கின்ற இந்த அதிமுக திமுக எதற்கு? 10 ஆண்டுகளுக்கு முன்பு மதிப்பிற்குரிய ஐயா நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்கும் பொழுது இந்த நாட்டில் பெட்ரோலின் விலை லிட்டருக்கு 60 ரூபாய், இன்று 105 ரூபாய். 10 ஆண்டுகளுக்கு முன்பு நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்கும் போது எரிவாயு உருளை சிலிண்டரின் விலை 300 ரூபாய், 250 ரூபாய்க்கு இருந்தது. இன்று 1200, 1250 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. திமுக பதவியேற்கும் போது 2021 இருந்த மின்சார கட்டணம் இன்று இரட்டிப்பாக உயர்ந்திருக்கிறது. மாற்றம் என்று நாம் வாக்களிக்கும் அனைவரும் நம்மை ஏமாற்றவே வருகிறார்கள். அப்படி இருக்கையில் இதுவரை ஆட்சி அதிகாரத்திற்கு வராத நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் 10 ஆண்டுகளாக யாரோடும் கூட்டணி வைக்காமல் மக்களோடு மட்டுமே கூட்டணி வைத்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை அளித்து எங்களது பாராளுமன்ற வேட்பாளர் சுரேஷ் அவர்களுக்கு உங்களது வாக்குகளை செலுத்த வேண்டும். பொதுவாக மக்களுக்கு பாராளுமன்ற தேர்தலை பற்றின ஒரு விழிப்புணர்வு இல்லை. எம்பிக்களை நாம் தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்திற்கு டெல்லிக்கு அனுப்புகிறோம். அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? அவர்களிடத்தில் என்ன இருக்கிறது? நம்மிடம் வெறும் 40 எம்பிக்கள் தானே இருக்கிறார்கள். அவர்கள் பாராளுமன்றத்தில் என்ன செய்து விட போகிறார்கள்? 100, 150க்கும் மேற்பட்ட இந்தி மொழி பேசக்கூடிய எம்பிக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் செய்ய முடியாததை இந்த 40 எம்பிக்கள் என்ன செய்து விட போகிறார்கள் என்று கேட்கிறீர்கள். அம்மையார் இந்திரா காந்தி கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த போது அதை எதிர்த்து போராடிய எம்பி நமது தாத்தா ஐயா மூக்கையா தேவர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அன்று அவருக்கு துணை நிற்காமல் சென்ற இந்த திமுக எம்பிகளின் கைமைத்தனத்தையும் நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அவர்களுக்கா நீங்கள் வாக்கு செலுத்த போகிறீர்கள்? மீண்டும் இந்த இந்தி கூட்டணிக்கா நீங்கள் வாக்கு செலுத்த போகிறீர்கள்? அன்று வாய்மூடி மௌனித்த பாஜக எம்பிக்களின் நிலையையும் நீங்கள் மறந்துவிடக் கூடாது. மேலும் ஒரு உதாரணம், வங்கத்து சிங்க பெண்மணி அம்மையார் மகுவா மைத்ரா அவர்கள் எழுப்புகிற கேள்விக்கு நாட்டினுடைய பிரதமர் ஐயா மோடி அவர்களே தலைகுனிந்து நிற்கவில்லையா? அதுதான் ஒரு எம்பியின் வலிமை. அதை இங்கே இருக்கக்கூடிய தமிழக எம்பிக்கள் உணர்வதில்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வாக்கு செலுத்தினால் 20 மகுவா மைத்ராக்களையும் 20 மூக்கையா தேவர்களையும் நாங்கள் பாராளுமன்றத்திற்கு அனுப்ப தயாராக இருக்கிறோம். அதனால் மாற்றத்தை விரும்பக்கூடிய தமிழக மக்கள், என் அன்னை தமிழ் உறவுகள், இம்முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தி உங்களது மாற்றத்தை உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
95வது பகுதி அபு அவர்கள்.
தன்மானத்தோடு இனமானம் காக்க கூடியிருக்கும் என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி கொள்கை விளக்க தெருமுனை பரப்புரை கூட்டத்தில் குழுமிருக்கக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் நாம் தமிழர் கட்சி நிறுத்திருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் மருத்துவர் சுரேஷ்குமார் அவர்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எதற்காக நாம் தமிழருக்கு நீங்க வாக்கு செலுத்த வேண்டும் என்று யோசித்தீர்கள் என்றால், நாடு நலம் பெற, தமிழர்களின் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க, நீட்டு விலக்கு உண்மையிலேயே கிடைக்க, கேஸ் எரிபொருள் விலை குறைய நிச்சயமாக நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்த வேண்டும். இந்த முறை நீங்கள் பாரதிய ஜனதாவிற்கு வாக்கு செலுத்தினீர்கள் என்றால் ஒரு மாற்றமும் நிகழாது. கடந்த 10 ஆண்டுகளாக நாம் என்ன அல்லல்களை, துன்பங்களை, துயரங்களை சந்தித்துக் கொண்டிருந்தோமோ அதுதான் தொடரப்போகிறது. இதே நீங்க இந்தியா கூட்டணிக்கு வாக்கு செலுத்தினீங்க அப்படின்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா பெருசா எந்தவித மாற்றமும் வரப்போறதில்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த 10 ஆண்டுகள் நாம் கவலைப்படுவதற்கு, கஷ்டப்படுவதற்கு காரணமே இந்த காங்கிரஸ் கட்சி தான். காங்கிரஸ் கட்சி மத்தியில நிலையான ஆட்சி கொடுத்திருக்குமே ஆனால், ஊழலற்ற ஆட்சியை கொடுத்திருக்குமே ஆனால், பாரதிய ஜனதா என்ற ஒரு கட்சி ஆட்சி அரியணையிலேயே ஏறி இருக்காது. இன்றைய மதவாதம் தலை தூக்கி இருக்கிறது, சாதியவாதம் தலை தூக்கி இருக்கிறது. இவை அனைத்தையும் போக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டியது நாம் தமிழருக்கு. இந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கோ அதிமுகவிற்கோ நீங்கள் வாக்கு செலுத்தினால் அவர்கள் நிச்சயமாக வென்று காங்கிரசுக்கோ பாரதிய ஜனதாவுக்கோ தான் நிச்சயமாக அவங்க ஆதரவு கொடுக்க போறாங்க. அதனால் உங்களுடைய வாக்குகளை வீணடிக்காதீர்கள். உங்களுடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் 8 கோடி மக்களோடு கூட்டணி வைத்து தேர்தல் களத்தை சந்திக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. நாம் தமிழர்.